விஜய் டிவியினுடைய சீரியல்களில் மாஸ் ரெக்கார்ட் பண்ணி முதலிடத்தில் இருக்கிற மகாநதி சீரியல் அப்படி என்ன சாதனை பண்ணுச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ பிரவீன் பெனட் அவர்களினுடைய இயக்கத்தில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல் தான் மகாநதி சீரியல். அப்பாவை இழந்த நாலு அக்கா தங்கைகளினுடைய வாழ்க்கையை மையமாக வச்சு தான் இந்த சீரியல் ஒளிபரப்பாகிட்டு வருது. இப்போது கதையில் விஜயினுடைய முன்னாள் காதலி வெண்ணிலாவால் கதையில் நிறையவே மாற்றங்கள் நடந்திருக்குது. வெண்ணிலாவை சமாளித்து காவேரியோட விஜய் எப்படி இணைய போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் ரசிகர்கள் ஆவலாக இருக்கிறாங்க. இப்போது இந்த வார ப்ரோமோவில் வில்லன் குரூப் எதனா செய்வாங்க, ஸோ அதுதான் ப்ரோமோவாக வரோம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் விஜய் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த தெரிகிற வகையில் ஒரு அழகான தருணம் பார்த்தீங்கன்னா ப்ரோமோவாக இந்த வாரம் இடம்பெற்றிருக்குது. ஸோ எதிர்பார்க்காத நேரத்தில் வந்த இந்த ப்ரோமோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமான லைக்ஸ்களையுமே குவிச்சிட்டு வருது. ஸோ விஜய் டிவி சீரியல்கள்லையே அதிக லைக்ஸ் குவித்த சீரியலினுடைய ப்ரோமோ அப்படின்னா அது தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல் ப்ரோமோ தான். ஆனால் இந்த சீரியலினுடைய ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ அதையே முறியடித்து முதல் இடத்தை பிடிச்சிருக்குது. அதாவது விஜய் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தை அறிகிற அந்த ஒரு ப்ரோமோ தான் இப்போது விஜய் டிவியினுடைய அதிகமான லைக்ஸ் குவித்த ப்ரோமோக்களில் முதலிடம் பிடிச்சிருக்குது. ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் லைக்ஸுக்கும் மேலே இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா பெற்றிருக்குது. ஸோ இதை இப்போ மகாநதி டீம்லேருந்து மகாநதி ரசிகர்கள் வரைக்குமே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.